This video is sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store.
அதிகாரம் 9. விருந்தோம்பல். குறள் 81. இருந்தோம்பி இல்வாழ்வ தெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விளக்கம்: இருப்பதை வைத்து இல்வாழ்க்கை வாழ்வது, விருந்து கொடுப்பது போன்றவை விவசாயம் செய்பவர்களின் பொருட்டே வந்தவை.
குறள் 82. விருந்து புறத்ததாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற் றன்று. விளக்கம்: சாகா மருந்தாக இருப்பினும் விருந்தினர் இருக்கத் தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்கதல்ல. குறள் 83. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. விளக்கம்: ஒவ்வொரு காலையும் விருந்தினரை எதிர்பார்ப்பவரின் வாழ்க்கை பருவகால மாற்றத்தால் பாதிக்கப்படுவதில்லை. குறள் 84. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். விளக்கம்: முகமலர்ச்சியுடன் விருந்தினரைக் கவனிப்பவர்களை உள்ளுக்குள் இருந்து செயல்பட விடாமல் தடுக்கும் சோம்பல் ஒருபோதும் அணுகாது.
குறள் 85. வித்தும் இடல்வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். விளக்கம்: விருந்தினர்க்கு விருந்து படைத்து மீதம் இருப்பதை மகிழ்வுடன் உண்பவர், தன் நிலத்தில் விதைக்கத் தேவையே ஏற்படாமல் அந்நிலம் தானாகவே விளையும். குறள் 86. செல்விருந்து ஓம்பி வருவிந்து பார்த்திருப்பான் நல்வருந்து வானத் தவர்க்கு. விளக்கம்: விருந்தினரை உபசரித்து அடுத்து வரும் விருந்தினருக்காகக் காத்திருப்பவரை தெய்வீகமானவர்களும் ஆசீர்வதிப்பார்கள். குறள் 87. இனைத்துணைத் தென்பதொன் றில்லை விருந்தின் துணைத்துணைத் வேள்விப் பயன். விளக்கம்: விருந்தினரை உபசரிப்பவர்களுக்கு அந்த விருந்தோம்பலே வேள்விப் பயன்போல் துணையாக இருக்கும். வேறு துணையே தேவையில்லை. குறள் 88. பரிந்தோம்பிப் பற்றென்றே என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். விளக்கம்: விருந்தினரை உபசரித்து அதன் பயனை அடைய விரும்பாதவர்கள், நல்ல வாய்ப்பை இழந்துவிட்டோமே என்று பின்னர் வருந்துவார்கள். குறள் 89. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடைமை மடவார்கண் உண்டு. விளக்கம்: விருந்தினரை உபசரிப்பதைப் போல் வேறு எதுவும் இல்லை. சிறுபுத்தி உள்ளவர்களிடம்தான் விருந்தினரை உபசரிக்கக் கூடாது என்ற மடமை இருக்கும்.
குறள் 90. மோப்பக் குழையும் அனிச்சம் முகதிரிந்து நோக்கக் குழையும் விருந்து. விளக்கம்: முகர்ந்தாலே வாடிவிடும் அனிச்ச மலர்போல் இன்முகம் காட்டி உபசரிக்காத விருந்து வீணாகிவிடும்.